இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா செட்டிநாட் ஸ்டைலில் மஷ்ரூம் கிரேவி. வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து பேன் வந்து நல்லா வந்து ஹீட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ எண்ணெய் வந்து நல்லா வந்து ஹீட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து வரமிளகா ஒரு 4 வரமிளகா, ஒரு 4 கிராம், கொஞ்சம் பட்டை, பூண்டு, இஞ்சி. இப்போது இதை நல்லா வந்து இந்த ஆயிலில் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது கூடவே மல்லி வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதுக்கு போட்டுக்கிறேன். ஸோ இப்போ மல்லி நல்லா ரோஸ்ட் ஆகும் போதே இப்போது பெப்பர் கொஞ்சம்.
வெய் வேலையா இருக்கு, என்ன பண்ணி?
ஸோ இப்போ இது ரோஸ்ட் ஆகும் போதே லாஸ்ட்டாக கொஞ்சமாக சோம்பு கொஞ்சம் ஜீரகமும் சோம்பும் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஃபஸ்ட்டே போட்டால் ரொம்ப ரோஸ்ட் ஆகிடும். ஸோ இப்போ வந்து இது ரொம்ப நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண அந்த இது கூடயே இப்போ எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் கறி லீஃபும் கொஞ்சம் அரிசி அந்த ரோஸ்ட் பண்ணும் போது டேஸ்ட்டுக்காக ரோஸ்ட் பண்ணி அந்த முன்னாடி இருக்கிறதோட ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ கிரேவி செய்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே ரோஸ்ட் பண்ண ஆயில் இருக்குது, அதோட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஸோ இப்போது கடுகு போட போகிறேன். இப்போ கடுகு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போது 2 பச்சை மிளகா ப்ளஸ் ஆனியன். ஸோ பச்சை மிளகாவும் ஸோ பெரிய வெங்காயம் வந்து ரொம்ப சின்னதாக பொடி பொடியாக நறுக்குனது. ஸோ இப்போ நல்லா இதை வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் கம்மியாக போட்டால் போதும். ஏன்னா நம்ம வந்து மிக்ஸ் பண்ண அரைச்சோம்ல ஃபஸ்ட்டு, அதுலேயே இஞ்சி பூண்டு இருக்குது. ஸோ இதில் கம்மியாக சும்மா வெங்காயம் வதங்கிறதுக்காக. ஸோ இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணியாச்சு. நல்லா வந்து தக்காளியும் வெங்காயம் நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு வதக்கிக்கலாம். ஸோ இப்போ நல்லா இது வதங்கும் போதே சால்ட்டும், இது நல்லா வதங்கும் போதே கொஞ்சமாக சால்ட்டு, அப்புறம் கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா நல்லா வதங்கிருச்சு. ஸோ இப்போ இது கூட நம்ம ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்த மசால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இது நல்லா கொஞ்சம் கொதிக்கும் போது இது கூட நம்ம இப்போது மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கிரேவி வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. ஸோ மீன்வைல் நம்ம வந்து தேங்காய் வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ தேங்காய் கூட கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். ஸோ இப்போ இந்த மசால் கூடயே அரைக்கிறதுக்காக நான் வந்து கேஷ்யூஸ் வந்து ஊற வச்சுருக்கேன் வாட்டரில். ஸோ அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதை வந்து நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ மசால் நல்லா வந்து பச்சை வாசனை போயிடுச்சு. ஸோ இப்போ காளான் ஆட் பண்ணிக்கலாம். காளான் வந்து நல்லா ஹாட் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணியாச்சு. ஸோ இப்போது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த காளானை அந்த மசாலோட. ஸோ இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு, ஸோ இது இந்த கிரேவி கூட நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எதுக்கு கேஷ்நட் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் இந்த கிரேவிக்கு வந்து ரிச்னஸ் கொடுக்கும். அண்ட் இன்னொரு திங் என்னென்னா இதில் நம்ம வந்து க்ரீன் சில்லி ஆட் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் வந்து வரமிளகாவும் ஆட் பண்ணியிருக்கனால அது அந்த டேஸ்ட் கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் என்ரிச் பண்ணி கொடுக்கும். அதுக்காக இதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது கிரேவி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. கிரேவி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து கொரியண்டர் லீவ்ஸ், கொத்தமல்லி லீவ்ஸ் போட்டு இறக்கிக்கலாம். சூப்பரான செட்டிநாடு ஸ்டைலில் மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஸோ டேஸ்ட் சூப்பராக வந்திருக்கு. பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். Thank you.